ஹாய்மா, எல்லாருக்கும் வணக்கம்மா. இன்றைக்கி இந்த பாத்திரத்தை கீழே அந்த திட்டில் வந்து தண்ணியாக நிற்கிது, அதுக்கு உள்ள டிப்ஸு பார்க்கலாங்களா? இங்கே பாருங்கம்மா, தண்ணியாக நிற்கிது. இந்த தண்ணியெல்லாம் அப்படி தள்ளி விட்டுட்டு உங்களுக்கு நான் காட்டுறேன். இங்கே பாருங்கம்மா, இப்படி ஒரு தலகாணி உரை எடுத்துக்கணும்மா. இப்படி ஒரு தலகாணி உரை எடுத்துக்கிட்டு இதை என்ன பண்ணணும், இதுக்குள்ளார இந்த மாதிரி ஒரு பிளாஸ்டிக் கவர் எடுத்துக்கணும். தலகாணி உரை என்ன ஹைட்டு இருக்கோ அந்த அளவுக்கு பிளாஸ்டிக்கு அந்த இது எடுத்துக்கணுமா. இங்கே பாருங்கள், உள்ளே வந்து அந்த உரைக்குள்ளார இந்த இதை வந்து விடணும்மா. உரைக்குள்ளார விட்டுறணும் அந்த பிளாஸ்டிக் கவரை. விட்டுட்டு பார்த்தீங்களா, விட்டுட்டேம்மா, ஃபுல்லாகவே விட்டுட்டேன். இதுக்கு அடுத்து என்ன பண்ணலான்னு பார்க்குறேங்க, காமிக்கிறேன் பாருங்கள். அது சமமாக இருக்கான்னு பார்த்துக்கணும்மா. இந்த உரைய அது சமமாக வச்சுட்டு அவ்வளோதான். உரைய நல்லா சமமாக வச்சுட்டோன்னா இப்போ சமமாக இருக்குமா. இப்போ இதில் வந்து இதை தூக்கி இதில் நான் வைக்க போகிறேம்மா. இப்போ பாருங்கள், இதில் நான் சும்மா உங்களுக்கு தண்ணி இதில் ஊற்றி காட்டுறேன். இங்கே பாருங்கள், இதில் ஊற்றி காட்டுறேன். இப்போ அடியில் தண்ணி நிற்கிதான்னு பாருங்கள். எடுத்து காட்டட்டுங்களா? பாருங்கள், தண்ணி வந்து கீழே வந்து இல்லைம்மா. கீழே நாம் தண்ணி இல்லை, அதனால் தண்ணியெல்லாம் இதில் வந்து இழுத்துரும்மா, இழுத்துரும். இப்போ இதை அடியில் வச்சிடலாங்களா? இதை நான் ஸ்டாண்டை எடுத்துட்டு நான் உங்களுக்கு அடியில் வச்சு காட்டுறேன். இப்படி நீட்டாக போட்டுட்டு வச்சிட்டிங்கன்னா இனி நமக்கு தண்ணி வர்ற அந்த பிரச்சனை தீர்ந்துச்சுமா. இனி அடியில் வந்து தண்ணி வராது, கீழெல்லாம் வந்து வெள்ளையாகாது. இப்படி ஒரு நடுவில் ஏன்னா கவர் இருக்குங்களா, கவர் மேலே தானே இந்த உரை இருக்குது, தலகாணி உரை. அதனால் கீழே வெள்ளையாக ஆகாது, தண்ணியும் கீழே வராது. நம்ம நீட்டாக எப்படி தொடச்சோமோ அது அப்படியே இருக்கும். நீங்கள் இந்த இதை வந்து பாருங்கள்.
நம்ம நீட்டாக எடுத்துட்டு திருப்பியும் வந்து தண்ணி இது பண்ணிக்கிட்டு இங்கே பாருங்கள், இழுத்துட்டு திருப்பியும் நீங்கள் இழுத்து நீட்டாக வச்சுக்கலாம். இதை எடுத்து ஸ்டாண்ட் எடுத்து வச்சுட்டு அந்த தண்ணியை கீழே கொட்டிட்டு திருப்பி நீட்டாக வச்சுக்கலாமா. இந்த இதை வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கான்னு பாருங்கள். இந்த டிப்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். யாரும் சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேன்றீங்கம்மா, பண்ணுங்கள். ஓகே, தேங்க்யூம்மா. இந்த கல்லுப்பு ஒரு கை போதும்மா, ஃப்ரிட்ஜில் ஐஸே சேராதும்மா. இது எப்படின்னு பார்க்கலாங்களா? கல்லுப்பை வந்து இதில் போட்டுட்டு ஒரு தட்டில் போட்டுட்டு இங்கே பாருங்கம்மா, ஃப்ரிட்ஜில் எவ்வளோ ஐஸ் ஆகிருக்கு பாருங்கள். எவ்வளோ ஐஸ் ஆகிருக்கு பார்த்தீங்களா? உங்களுக்கு காட்டுறதுக்காக தான் நான் இவ்வளோ ஐஸ் வச்சுருக்கேன். நான் க்ளீன் பண்ணணும். இந்த உப்பு கல் இருக்குது பார்த்தீங்களா, தட்டில் போட்டிருக்கோம் பார்த்தீங்களா? இந்த ஒரு தட்டில் இந்த மாதிரி உப்பு கல்லை போட்டு இப்படி வச்சிட்டிங்கன்னா இனிமே இன்னும் ஜாஸ்தி ஐஸ் ஆகாமல் இருக்கும்மா. எல்லாம் நீட்டாக நீங்கள் க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கூட இந்த மாதிரி தட்டில் போட்டு உப்புக்கல்லை போட்டு வச்சிட்டிங்கன்னா நிறைய ஐஸ் ஆகாது. அதே மாதிரி இந்த மாதிரி ஆகிறதுனால கரண்ட்டு பில்லும் நமக்கு ஜாஸ்தி வரும். இப்போ வந்து கரண்ட்டு பில்லும் நமக்கு ஜாஸ்தி ஆகாது. ஏன்னா ஐஸ் ரொம்ப கட்டாதுங்களா? ஐஸ் கட்டலைனாலே நமக்கு நல்லாயிருக்குமா? ரொம்ப கரண்ட்டு பில்லு ரொம்ப ஜாஸ்தி ஆகாதுமா. இந்த டிப்ஸு பாருங்கள். இந்த டிப்ஸு பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே, தேங்க்யூம்மா.